அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசி சிம்ம ராசி. சிம்மராசி நேயர்களுக்கு வந்து பாருங்கள், இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்கள் நடக்கும், சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்னென்னலாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, எல்லாமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துடலாம். உங்களுக்கு நடந்த ragu kethu peyarchi உங்களுக்கு சரியில்லாமல் இருந்தது. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க கேதுவும் எட்டாம் இடத்துல இருக்கிற ராகுனால நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிங்க. குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை இதெல்லாம் உங்களுக்கு இருந்தது. இந்த வருஷம் உங்களுக்கு gurupeyarchi நடந்தது. அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு gurupeyarchi நடந்தது. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் இருந்த குரு பத்தாம் இடமான கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு குரு வந்துட்டார். உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துல சனி இருக்கார். சரிங்களா? இந்த ஏழாம் இடத்துல சனி வந்து பார்த்தீங்கன்னா கண்டக சனின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உங்கள் ராசிக்கு வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார். உங்கள் ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல ராகு இருந்தனால நிறைய பொருளாதார சிக்கலில் இருக்கீங்க சிம்மராசி நேயர்கள். பணப்பிரச்சனையில் இருக்கீங்க, மன உளைச்சல் இருக்கீங்க, மனசோட நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க சிம்மராசி நேயர்கள். இப்போ அந்த gurupeyarchi நடந்தனால வந்து பாருங்கள், அதை எல்லாமே அப்படியே உங்களுக்கு தலையில மாற்றும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு இடத்த குரு பார்த்துட்டாலோ அல்லது எந்த கிரகத்து மேலே குருவோட பார்வை விழுந்துட்டாலோ, இல்லை குருவை வந்து பாருங்கள் உங்களுக்கு பாவகிரகங்களோட சேர்ந்துட்டாலோ அதை எல்லாமே மாற்றிடும். அந்த பாப விஷயங்கள், அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் குரு மாற்றிடுவார். அதனால தான் அவருக்கு இயற்கை சுபகிரகம்னு சொல்கிறாங்க. இப்போ குரு வந்து ரெண்டாம் இடத்து மேலே பார்க்குறார். ரெண்டாம் இடங்கிறது என்ன? குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். அந்த குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நிச்சயமாக அந்த வருஷம் அந்த குடும்ப பிரச்சனை இல்லாமல் இருப்பீங்க, பணப்பிரச்சனை இல்லாமல் இருப்பீங்க, பொருளாதார சிக்கல் இல்லாமல் இருப்பீங்க. அதில் சந்தேகமே கிடையாது. பத்தாம் இடத்துல இருக்க குரு தொழிலை வந்து பார்த்திங்கன்னா தொழில் வந்து பார்த்திங்கன்னா பறி போயிடும், வேலை பறி போயிடும் அப்படின்னாலும் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இப்போ பத்தில் குரு வந்துட்டால், இப்போ பத்தில் குரு வந்தவங்க அத்தனை பேர்த்துக்கும் வேலை இல்லாமல் தொழில் இல்லாமல் போயிடுவாங்களா? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? தொழில் வேலை போகுது, தொழில் போகுதுன்னா உங்களுக்கு நல்ல விஷயமாக தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? என்னென்னா வேலை மாற்ற போகிறீங்க, தொழில் மாற்ற போகிறீங்கன்னு அர்த்தம். இப்போது ஒரு சின்ன ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, சம்பளம் வந்து கம்மியாக போ கிடைக்கிது உங்களுக்கு, அடுத்த கட்டத்துக்கு போவீங்க, வேலை மாற்ற போகிறீங்க, நல்ல ஒரு வேலைக்கு போய் சேருவீங்க, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, உங்களுக்கு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்க போகுது. இப்போ தொ சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் விட்டு புதுசாக வேற ஒரு தொழில் மாற்றுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்குமே தவிர இப்போ வேலையே இல்லாமல் தொழிலே இல்லாமல் வீட்டோட நீங்கள் முட முடங்கி இருக்க போகிறீங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. சரிங்களா? அப்போ இந்த பத்தாம் இடத்துல இருக்க குரு நிச்சயமாக ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றமும், வேலையில் ஒரு நல்ல ஒரு மாற்றமும், இல்லை தொழிலில் நல்ல ஒரு மாற்றமும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருவார்.
பதவி உயர்வு, மதிப்பு மரியாதை, பதவி உயர்வு, நம்ம அந்தஸ்து, கௌரவம், இதெல்லாமே இந்த பத்தாம் இடம் தான். இப்போ அந்த பத்தாம் இடத்துல ஒரு இயற்கை சுபகிரகம் வர்றதுனால நிச்சயமாக உங்கள் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே உயரப்போகுது. அதில் சந்தேகமே கிடையாது, அதில் டவுட்டே கிடையாது. இதெல்லாமே இந்த gurupeyarchi மூலமாக சிம்மராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். இப்போ வேலை இல்லாமல் இருக்கீங்க, ஒரு சில பேர் தொழில் இல்லாமல் இருக்கீங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடச்சிரும் இந்த வருடம். நல்ல தொழிலில் நல்ல தொழில் கிடச்சி அந்த தொழிலில் நல்ல ஒரு வெற்றி பார்க்க போகிறாங்க சிம்மராசி நேயர்கள். இதெல்லாமே நடக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல ஒரு இயற்கை சுபகிரகம் தான் இருக்குது, சரிங்களா? இப்போ பத்தாம் இடத்துல குருவோட ராகுவோ இல்லை சனியோ சேர்ந்து இருந்தாங்கன்னா அப்போ தொழில் அடிபட்டு போகும்னு சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து இயற்கை சுபகிரகம் தனிச்சு இருக்கிறனால கண்டிப்பாக இந்த வருஷம் நல்ல விஷயங்கள் தான் நடக்குங்க. கவலையே படாதீங்க. ஒரு நல்ல ஒரு வருடமாக இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிம்மராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிரும். உங்கள் ரெண்டாம் இடத்துல ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால தடங்கல் பண்ணுவார். கேது வந்து இருக்கிற இடத்த அப்படியே சுருக்கி வைப்பார். ராகு இருக்கிற இடத்த அப்படியே பெருசுப்படுத்துவார். ராகு வந்து பிரம்மாண்டத்துக்கு உண்டான கிரகம், கேது வந்து தடை பண்ணக்கூடிய கிரகம் தான் அந்த கேது. அப்போ அந்த ரெண்டாம் இடத்தை தடை பண்ணிட்டு இருந்துச்சு கேது வந்து உங்களுக்கு குடும்ப பிரச்சனை இருந்திருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்காது, பணம் இல்லாமல் இருந்திருப்பீங்க, கடன் கொஞ்சம் உச்சக்கட்டமாக போயிருந்திருக்கும், மனசில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஏன்னா குடும்பத்துக்கு குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி சந்தோஷம் இருந்தால் தான் ஒரு எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். மனசில் நிம்மதி இல்லாமல் கையில் பணம் இல்லாமல் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குடும்ப பிரச்சனையும் வந்துடும். அந்த பிரச்சனை, அந்த குடும்ப பிரச்சனையிலலாம் இந்த இருந்து வெளியே வரக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த குரு பார்க்குறனால கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்கிறனால, இப்போ இந்த குரு உங்கள் ரெண்டாம் இடத்துக்கு பார்க்குறனால கண்டிப்பாக பணப்பிரச்சனை இல்லாமல், பொருளாதார பிரச்சனை இல்லாமல், குடும்பத்தில் இருந்த இந்த சிக்கல்கள் இதெல்லாமே உங்களுக்கு விட்டு விலக போகுதுங்க. நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? பணம் தேடி வரும். ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, பத்தாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், நல்ல வேலை கிடைக்கும். ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பணத்தையும் கொடுத்துருவார், வருமானத்தையும் கொடுத்துருவார். ஏன்னா அவர் வந்து தனக்காரகன், தனக்காரகன் குரு, பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் குரு. அந்த தனக்காரகன் பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் குரு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தையே பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும், வீழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. அடுத்த கட்டத்துக்கு தான் போக போகிறீங்க. ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, செல்வ செழிப்போட, நல்ல வருமானத்தோட, நல்ல பணத்தோட, நல்ல லாபத்தோட, லாபகரமான ஒரு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அதாவது விரயங்கள் இல்லாமல் நல்ல வருமானத்தோடு வாழ போகிறாங்க சிம்மராசி நேயர்கள் இந்த வருடம். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், குரு வந்து ஏழாம் பார்வையை விருச்சிக ராசியை பார்த்துருவார். உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கு இப்போ நாலாம் இடமா வரும். சொத்து சேர்க்கை, நீங்கள் அசைகிற சொத்தோ இல்லை அசையாத சொத்தோ, ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்க முடிஞ்சிருக்காது. ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, வீடு வந்து இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, எதுவுமே நடந்திருக்காது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு டைட்டாக போயிட்டு இருந்திருக்கும். பொருளாதார பிரச்சனை, பணப்பிரச்சனை அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த வருடம் வீடு வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும், நிலம் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும், வீடு வந்து இடித்து கட்டக்கூடிய அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே இந்த வருஷம் நடந்துடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அற்புதமாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிப்பீங்க, சிந்திச்சு தெளிவாக படிப்பீங்க. ஏன்னா நாலாம் இடங்கிறது கல்வி, கல்விஸ்தானம், சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த குரு பார்க்குறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அம்மாவுக்கு ஏதோ உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாமே ரெடி ஆயிரும். உங்களுக்கே வந்து பாருங்கள், ஏதோ ஒன்று அது பார்த்திங்கன்னா எதுவுமே கிடச்சிருக்காது உங்களுக்கு. அம்மா வழி சொத்தோ இல்லை இப்போ பூர்வீக சொத்தோ எதுவும் உங்களுக்கு கிடச்சிருக்காது. அந்த கிடைக்காம இருந்தவங்களுக்கெல்லாம் பாருங்கள், பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு இந்த காலகட்டங்கள் உருவாகும். அம்மாவோட சொந்தக்காரங்களுக்கும் உங்களுக்கு ஆகாமல் இருந்திருக்கும். அது எல்லாமே மாறும் இந்த வருஷம். தாய் வழி சொந்த பந்தம் கூட ஒரு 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 இணக்கமான ஒரு அமைப்பு, ஒரு நல்ல ஒரு அட்டாச்மெண்ட் ஏற்படுறது, இதெல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு இருந்துடும். சரிங்களா? சண்டை சச்சரவு அதெல்லாம் இருந்திருக்கும் குடும்பத்தில், அது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு விலக போகுது. சரிங்களா? ஏன்னா ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு, நாலாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. இப்போ உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தையும் குரு பார்ப்பார். சிம்ம ராசிக்கு ஆறாம் இடம் என்ன? மகர ராசி வரும். ஆறாம் இடங்கிறது என்ன? ருண ரோக வம்பு வழக்கு சத்துருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது எதிரி, கடன், வியாதி, இது இதான ஆறாம் இடம். அந்த இடத்த குரு பார்க்குறாரு. அப்போ எதிரி இருந்திருப்பாங்க உங்களுக்கு, மறைமுகமாக நிறைய எதிரி இருந்திருப்பாங்க, இல்லை நேரடியாகவே டைரெக்டாகவே நிறைய எதிரி இருந்திருப்பாங்க. உங்களை வளர விடாமல் தடுத்திருப்பாங்க, நிறைய பிரச்சனை கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு நிறைய குடைச்சல் கொடுத்துருப்பாங்க, அடுத்த கட்டத்துக்கு உங்களை போக விடாமல் தடுத்திருப்பாங்க. அது எல்லாமே இந்த வருஷம் மாறப்போகுது. உங்களுக்கு எதிரி தொல்லை இருந்துச்சுங்களா, அதெல்லாம் விலகும். சரிங்களா? ஒரு சில பேருக்கு எதிரி நண்பர்களாக மாறிடுவாங்க. இல்லை உங்களுக்கு நிறைய பேர் எதிரிகளை குடைச்சல் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, பிரச்சனை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க இந்த வருஷம். சரிங்களா? உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கை இந்த வருஷம் வாழ போகிறீங்க. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தால் கூட அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு இந்த ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருவார். கடன் நிறைய சிம்மராசினியர்கள் கடன் தாங்க, கடன் தொல்லை, குடும்பத்தை காப்பாற்ற முடியலைங்க சார், பணப்பிரச்சனை இருக்குது, கடன் மேலே கடனாக போயிட்டுருக்கு, வட்டி கட்ட முடியலங்கனால கம்மி சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டுருக்கோம், நல்ல வேலையை கிடைக்க மாட்டேங்குது எங்களுக்கு, கம்மியான சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டுருக்கோம், உடல் உழைப்பு போடுறோம், நாங்கள் உழைப்பு போடுறோம், எங்களை வச்சு அடுத்தவங்க டெவலப் ஆகிறாங்க, எங்களால் வளர முடியல, திறமை வச்சுருக்கோம், டேலண்ட் இருந்து ஒன்றும் எங்களால் பண்ண முடியல, கடன் தான் அதிகமாக இருக்குது, மாதம் மாதம் இஎம்ஐ பிரச்சனை வேறு, கிரெடிட் கார்டு பிரச்சனை வேறு, கிரெடிட் கார்டு வச்சு அடுத்தவங்களுக்கு நாங்கள் கடன் வாங்கி கொடுத்தோம், ஆனால் நாங்கள் இப்போ பார்த்திங்கன்னா கடன் வாங்காமல் நாங்கள் கடன் கட்டிகிட்டு இருக்கோம்னால நிறைய சிம்மராசி நேயர்கள் இருக்கீங்க. ஏன்னா பொதுவாகவே சிம்மராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா மனிதாபிமானம் மிக்கவங்களாக இருப்பீங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய கேரக்டர் தான் இந்த சிம்மராசி. சரிங்களா?
உதவி செய்வீங்க, சப்போர்ட் செய்வீங்க, அடுத்தவங்களுக்கு வழி நடத்துவீங்க, ஆளுமை திறன் இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும். அடுத்தவங்களுக்கு வழி நடத்துவீங்க, அட்வைஸ் பண்ணுவீங்க. இறக்க குணம் உங்கள்கிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு சில பேர்லாம் அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டீங்க, அப்படி தான் அங்கே போயிட்டுருக்கு ஒரு சில பேருக்கெல்லாம். அது எல்லாமே மாறப்போகுது. ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ கடன் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? பணப்பிரச்சனை இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு, எதிரி இல்லாமல் இருப்பாங்க, வியாதி இல்லாமல் இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? என்னதான் உங்களுக்கு ராசிக்கு சனி வந்து ஏழாம் பறவை பார்த்தா கூட இந்த ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா வியாதி இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏழாம் இடத்துல இருக்க சனி வந்து உங்கள் ராசி பார்க்கறனால கொஞ்சம் மந்தமாக இருப்பீங்க, கொஞ்சம் மந்தமாக இருக்கும். யாரும் நம்மளை போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும், டயர்டாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் சனியோட வேலை. இருந்தாலும் குரு ஆறாம் இடத்தை பார்க்கறனால சின்ன சின்ன வியாதி இருந்தால் கூட அந்த வியாதி கூட கண்ட்ரோலில் தான் இருக்கும், பெரிய அளவுக்கு போகாது. பெரிய அளவுக்கு வியாதி இருந்தவங்க, மாத்திரை மருந்து எடுத்துகிட்டு இருந்தவங்க, செலவு பண்ணிகிட்டு இருந்தவங்க, மருத்துவ செலவு பண்ணிகிட்டு இருக்கவங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் அந்த செலவெல்லாம் உங்களுக்கு கம்மியாக போகுது. பயப்படவே பயப்படாதீங்க. இந்த நடந்த gurupeyarchi ஒரு நல்ல gurupeyarchi தான். பெரிய அளவுக்கு உங்களுக்கு யோகத்தை பண்ணலைனாலும் நூறு சதவீதம் உங்களுக்கு யோகத்தை பண்ணாமல் இருந்தால் கூட உங்களுக்கு சில விஷயங்கள் ஒரு அறுபது எழுபது சதவீதம் நன்மையான விஷயங்கள் தான் கண்டிப்பாக அந்த குரு ஏற்படுத்துவார். பயப்படவே பயப்படாதீங்க, சரிங்களா? உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்க சனி வந்து சொந்த வீட்டில் இருக்கிறதுனால கலத்தரக்காரங்கன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கலத்தரக்காரங்கன் உங்களுக்கு சுக்கிரன், கலத்தர உங்களுக்கு ஸ்தானாதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஏழாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சனியாக தான் வருவார். அப்போ கவலையப்படாதீங்க, இந்த வருடம் கண்டிப்பாக கல்யாணம் நடந்துடும். திருமண தடை, திருமண தாமதம், நிச்சயம் பண்ணி ஒரு சில பேர் கல்யாணம் நின்றுருக்கும், பாதியிலே நின்றுருக்கும், இது எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் இருக்காதுங்க. பயப்பட வேண்டாம், கல்யாணம் நல்லபடியாக அந்த வருஷம் உங்களுக்கு நடந்துடும், சரிங்களா? நல்ல ஒரு வருடமாக அந்த வருடம் இருக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு. எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போட்டு ஏமாந்துருவீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க, சரிங்களா? ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி ரேஸ், இந்த சூதாட்டம், பங்குச்சந்தை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் போட்டு பணத்தை போட்டு ஏமாற வேண்டாம், கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களை நம்பி ஏமாறாமல் இருந்தீங்கனாலே இந்த வருஷம் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? பொருளாதார விஷயத்தில், பண விஷயத்தில், முதலீடு போடக்கூடிய அந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வரவே வராது. இந்த நடந்த gurupeyarchi உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஏழாம் இடத்துல இருக்க சனி வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா கூட்டுத்தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த முதலீடு விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேர் மார்க்கெட்டு இதிலெல்லாம் போட்டு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பணத்தை போட்டு ஏமாந்துடாதீங்க. ஏன்னா ஒரு சில பேரில் உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க, கேர்ஃபுல்லாக இருங்க, சரிங்களா? பொருளாதார முன்னேற்றம், பதவி உயர்வு, இந்த ப்ரொமோஷன், இடமாற்றம், வேலை இடமாற்றம், தொழில் மாற்றம், இதெல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த தடங்களும் உங்களுக்கு வரவே வராது. இந்த வருஷத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், சரிங்களா? சிம்மராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ராசி சிம்மம் தெரிஞ்சிருச்சு, என்ன லக்னத்தில் இருக்கீங்க, என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, என்ன கிரகத்தோட இம்பேக்டில் இருக்கீங்க, என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, என்ன கிரகங்கள் இப்போ உங்களை வழி நடத்திட்டு இருக்குது, உங்களுக்கு நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போயிட்டுருக்கா, கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி போயிட்டுருக்கா, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதை நம்ம பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து தனிப்பட்ட ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், என்ன என்ன காலகட்டங்கள் என்னென்ன நடக்கும், சொந்த தொழில் பண்ணலாமா இல்லை வேலைக்கு தான் போகணுமா, முதலீடு போடலாமா வேண்டாமா, என்னென்ன காலகட்டங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, சொந்த தொழில், வியாபாரம், விவசாயம், திருமணம், புத்திரபாக்கியம், வெளிநாட்டு பிரயாணம், உங்களோட அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு பதில் கிடச்சிரும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.